உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில், அதுவும் குறிப்பாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிகழ்வுகள் சார்ந்து உங்களுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அருமையான கால அமைப்பு. அது மட்டும் அல்லாமல் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதற்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்களா அப்போ பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகி அவர் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருந்து பாக மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆயிடுவார். இதில் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் அது வரைக்குமே சிம்மத்தில் தான் இருப்பார். அப்போ தான் அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு போகிறார். இதில் புதன் பகவான் கடகத்திலேயே இருக்கக்கூடிய அமைவு. இந்த அமைவுகள் எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் கிட்டத்தட்ட ஒரு நல்ல அருமையான பாவத்தில் நிற்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா வருடக்கோள்களில் குரு உங்களுக்கு தனஸ்தானத்திலும், லாபஸ்தானத்திலே சனி பகவானும், பத்தாம் பாவத்திலே ராகு பிளஸ் நாலாம் பாவத்திலே கேது, கேதுவோட செவ்வாய் பகவான் இணைஞ்சு நிற்கிறாரு. அப்போ இந்த அமைவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறது அது ரிஷபராசிக்கு தான் இந்த மாதத்தில். ஏன்னா இந்த வருடமே ரிஷபராசிக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை அளிக்கக்கூடிய அளவுக்கு பல கிரகங்களுடைய அமைவுகள் ஹை கிளாஸாக உங்களுக்கு அமர்ந்திருக்கு. அப்போது உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்கன்றது நூறு சதவீதம் உண்மை. அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய வேலைப்பாடுகளை யோசிக்காமல் இறங்கி செயல்படுத்தலாம். குறிப்பாக பல பேர் வாழ்க்கையில் வண்டி வாகனங்கள், அதாவது கார் வாங்கணும், வண்டி வாங்கணும், இல்லை டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் ஒரு நல்ல பிஸ்னஸ்க்காக சில வண்டிகள் வாங்கணுன்ற மாதிரியான கான்செப்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த அருமையான காலகட்டம். யோசிக்கவே வேண்டாம். வாகனத்திற்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அவர் மீண்டும் புதன் பகவானின் வீட்டிற்கு மாறுவது, தனஸ்தானத்திற்கு மாறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுலேயும் நான் ஒரு ஆட்டோ வாங்குகிறேன், ஒரு ஒரு டாக்ஸி வாங்கி நான் ஓட்டலாம்னு நினைக்கிறேன், இல்லைனா சிம்பிளாக நான் எதையாவது ஒன்று என்னுடைய ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்கோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஒரு மினிடோர் இந்த மாதிரி எதையாவது ஒன்று நாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக இறங்கி செய்யலாம். அதுலேயும் நீங்கள் செய்யக்கூடிய அருமையான விஷயங்கள் என்னென்னா, வெளிநாடு முயற்சிகள் எடுத்து மிஸ் ஆயிடுச்சேன்னு நினச்சவங்க மீண்டும் ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுங்க, கிளிக் ஆகிடும். வாய்ப்பு கிடைச்சா கம்பல்சரி போய் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை உண்டாக்குங்க. எஜுகேஷன் ரீதியில் படித்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல இலக்கை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கிடைச்சா நான் வெளிநாட்டிற்கு போய் நல்லா சாதிக்கணும்னு எதிர்பார்க்குறேன்னு நினச்சவங்களுக்கு சில இடைப்பட்ட காலகட்டங்களில் தன் தகுதிக்குரிய வாய்ப்புகள் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிருக்கும். இப்போ அது உங்களுக்கு கிளிக் ஆகக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதுலேயும் உங்கள் ஆரோக்கிய ரீதியில் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் அப்பப்போ அப்பப்போ அதை டவுன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும். சில பிள்ளைகளுடைய மன உளைச்சல்கள், படிப்பு ரீதியில் நல்லா படிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க. பட் பார்த்தா இவ்வளோ திறமை ஆற்றல் மேன்மை இருந்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டே இருக்கிறாங்க. இது எப்படி இவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வருவாங்கன்ற அளவுக்கெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்கும். கண்டிப்பாக அதற்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. தனஸ்தானத்தில் தனகாரகனும் உங்களுடைய நான்காம் பாவத்திற்கு அதிபதி சூரிய பகவானும் இணையக்கூடிய இரண்டாம் இடம் மிகச்சிறந்த பலம் பெறுது. அப்போ குடும்ப ரீதியில செல்வம் செல்வாக்கு அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் உங்க தொழில் ரீதியில இத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கும் சரிவுகளுக்கும் என்னென்னவோ பண்ணி அதில் எஃபர்ட் போட்டு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் அது ட்ராப் ஆகிட்டே இருந்திருக்கும். கடன் சுமைகள் அங்கே அதிகமானது தான் மிச்சன்ற அளவுக்கு இருந்திருக்கும். அதனுடைய பட்சத்தில் நீங்கள் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிற அளவுக்கு இங்கே அதற்குரிய சுழற்சிகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும். உங்களுடைய கிளைண்ட் பார்ட்னர்ஷிப், உங்களை சார்ந்து நீங்கள் பொருள் எடுக்கிறவங்க கொடுக்குறவங்க எல்லாமே உங்களுக்கு கமிட்மெண்ட்டு கரெக்டாக கொடுக்குற அளவுக்கு சில சூழல்கள் உங்களுக்கு அழகாக சாதக நிலையில் வந்து நிற்க போகுது. அதுலேயும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறீங்க. தெய்வத்திற்காக எவ்வளவோ சதா நினச்சி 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 வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதற்கு எல்லாமே சார்ந்து கிடைக்கக்கூடிய பிரதிபலன் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட வலி வேதனைகள் நஷ்டங்களுக்குரிய காரணங்கள், நெகட்டிவ் காரணங்கள் உடைப்படக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. எல்லாத்துலேருந்து ரிலீஃபாக போகிறீங்க. உங்களுடைய கடன் சுமைகள் நீங்கிறதுக்கு உண்டான வழி பிறக்க போகுதுன்றது நூறு சதவீதம் இது நிதர்சனமான உண்மை. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் மூவ் பண்ணலாம், போல்டாக இறங்கி நீங்கள் செயல்படலாம். கடந்த காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளை நினச்சி மன உளைச்சல் அடைய வேண்டாம். இப்போ நாம் இறங்கினா நமக்கு சக்ஸஸ் கிடைக்குதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. பெரிய லெவலில் சாதிக்கிறீங்க. வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் குறைஞ்சிடும். வேலையில் இருந்து உங்களை யார் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களே ஆட்டோமேட்டிக்காக விலகி கூடி போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சி நீங்கள் இடமாற்றங்கள் அடையக்கூடிய வழிகள் உண்டாகிடும். ரொம்ப நாளாக வேலையில் இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கு உண்டான நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. நான் உங்களுக்கு என்ன சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்னா, மற்றவர்களை முழுசாக நம்பி எதுலேயும் இறங்க வேண்டாம். எதுலேயும் உங்களுடைய கான்ஃபிடென்ட்டோட உங்களுடைய முழு ஈடுபாடோடு நீங்கள் இறங்கி செயல்படுங்க. அது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில் வெளியில் இருக்கிற ப்ரெஷரை கொண்டு வந்து குடும்பத்தில் காட்ட வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஏதோ நினச்சிட்டு வருவீங்க, எவ்வளவோ டென்ஷனை கடந்து வருவீங்க. ஆனால் இங்கே வந்ததுமே இங்கே ஏதோ ஒன்று சொல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மன அழுத்தங்கள் உருவாயிடும். இது ரிஷபராசி என்பர்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொருந்தும். அதனால் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. வாழ்க்கையில் எந்த லெவலுக்கு ஒருத்தரை நம்பி இவங்க தான் நம்ம லைஃபுக்கு எல்லாம் நினைச்சிங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. சில ஏமாற்றங்கள், சில இழப்புகளை சந்தித்தவங்களுக்கு இந்த வருடத்தில் தொடரக்கூடிய இந்த நல்ல கிரக பயிற்சிகள் அடுத்த வருடம் முழுவதும் கிட்டத்தட்ட பெரிய லெவலில் சாதிச்சு மற்றவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்க போகுது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஒவ்வொன்றும் கை கொடுக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கு கிடைச்சிடும். இருந்த வேலை பறி போயிடுச்சு, காரணமே இல்லாமல் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வரைக்குமே சொல்கிறேன், நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, எந்த தப்பு தவறு இல்லை, பார்த்தா காரணமே இல்லாமல் வேலை பறி போயிடுச்சுன்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான அதையும் தாண்டி ஒரு நல்ல வேலையில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. பணம் கொடுக்குற இடத்துல கேட்ட இடத்துல வரல, கொடுக்குற இடத்துல எப்படி கொடுக்க போறேன்னு தெரியல, நேரம் நெருங்கி கடந்து போகக்கூடிய நிலைமைகள் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு விதத்தில் முடிக்கணும்னு நினச்சவங்களுக்கு சடனாக யாருடைய ரூபத்திலையோ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அதனால் ஒரு சக்ஸஸ் அடைய போகிறீங்க. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல சகஜமான நிலைமைக்கு வரப்போகிறீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கி அவர்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்குது. ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் குடும்பஸ்தானம் பலமாக சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார், இன்னொரு புறம் பஞ்சமாதிபதியும் நல்ல இடத்துல புதன் பகவான் நல்ல அமைவுகளில் இருக்காரு. அதுலேயும் நான்காம் இடத்தில் சூரிய பகவான் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால பூமி வாங்குற வாய்ப்புகள் பிறக்கும். வீடு கட்டி அதை நல்லா கம்ப்ளீட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ப்ராப்பர்ட்டிஸை உருவாக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். வாழ்க்கையில் நாம் ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அஞ்சு சென்ட் இடம் வாங்கினா போதுமே நினச்சவங்களுக்கு இந்த வருடத்தில் அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதற்கு இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டப் போகுது. ஆக மொத்தத்தில் சுபகாரிய விஷயங்களில் தடையாகி தடையாகி ரொம்ப நாளாக மன உளைச்சலுக்கு ஆளான ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. சக்சஸ் அடையிறீங்க. நினைச்ச வாழ்க்கை, பிடிச்ச வாழ்க்கை, கஷ்டப்பட்டு இணையக்கூடிய நேரத்தில் காரணமே இல்லாத சில விஷயங்களால் ரிஜெக்ட் ஆகி பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள் இருக்கேன்னு நினைச்சவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சை உங்களுக்கு இந்த அரசு உத்தியோக சார்ந்த ரீதியில் நான் எழுதி ஜஸ்ட் ஒரு மார்க் அரை மார்க்லேயே மிஸ் ஆகிடுச்சிங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி எடுத்தாலும் என்னை விட குறைந்த படிப்பு படிக்கிறவங்க கூட இன்னைக்கு சக்ஸஸை உள்ளே போயிட்டாங்க. எனக்கு ஏனே தெரியல ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த முறை அதற்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது. கமிட்மெண்ட் ஆகிறீங்க. டெம்பரவரியாக ஜாப்பில் இருக்கிறவங்க பர்மனண்டாக போகிறீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வழிகள் பிறக்க போகுது. அதற்குரிய சில நல்ல விஷயங்களை செய்ய போகிறீங்க. மற்றவர்களுடைய பார்வை உங்கள் மேலே விழுது. குறிப்பாக மருத்துவத்துறையிலையும் சரி, அதே நேரத்தில் அதாவது அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த துறையிலையும் சரி இருக்கிறவங்க மிகச்சிறந்த மேன்மைகளை உண்டாக்கி செயல்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்குற பிரபலமான ரீதிக்கு போக போகிறீங்க. அங்கேருந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் பெரிய லெவலில் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. மொத்தத்தில் நூறு சதவீதம் உங்களுக்குரிய அருமையான வாய்ப்புகளும் மேன்மைகளும் கிடைக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கிற பாதிப்புகள் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நாளாக தீராத பிரச்சனைகளும் முடிக்க முடியாத வேலைகளும் உங்களுடைய டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அழகான தீர்வுகள் பிறக்க போகுது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய அருமையான காலமாக இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் முக்கியம். அந்த பலன்கள் பொறுத்து உங்களுக்கு வந்து ப பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போ ஒரு நா மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக இருந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, பெரிய இலக்கை அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.